ரியாஸ் தம்பலகாமம் இருந்து வாரேர். இடுப்பும் முதுகும் கழுத்தும் முழங்காலும் கடுப்பம்.
எவ்வளோ காலம்?
ஏழு வருஷமா.
ஏழு வருஷம். கழுத்தில், இடுப்பில், முழங்கால்,
ஆம். முழங்காலில், முதுகுல.
முதுகு. ஜீசஸ். இப்பயும் அந்த வலி இருக்கா?
ஓ, இருக்கு.
Jesus, I speak healing இயேசுவின் நாமத்திலே. திரும்ப in the mighty name of Jesus. இந்த முள்ளந்தண்டிலே இருக்கிற வலி இப்பொழுது நீங்கி போவதாக. ஏழு வருஷங்களாய் இருக்கிற இந்த வேதனை இப்பொழுது நீங்குவதாக. In the name of Jesus. In the name of Jesus. Leave. திரும்ப பாருங்க, அந்த கழுத்துல வலி இருக்காண்டு என்ன செய்தா தெரியும்? வலி அசைச்சா தெரியுமா? உயர்த்தி வலிக்குதா?
இது இல்லை. ம்.
ஏழு வருஷம் இந்த வலி போகவே மாட்டுது.
இல்லை.
இயேசு உங்க மேல மனதுருகிறார். அவர் தான் உங்களுக்கு சுகம் கொடுக்கிறார். இடுப்புல பாருங்க வலி இருக்காண்டு, முதுகுல, இடுப்புல கொஞ்சம் இருக்கு. முழங்கால பாருங்க. In the name of Jesus, leave now. In Jesus' name, I command you, leave. பாருங்க இப்ப போயிட்டு ஏழு வருஷம், ஏழு வருஷங்கள் கழுத்துல, முதுகுல, இடுப்புல, முழங்கால இருந்த வலி போயிட்டு. கையை தட்டி அப்பாக்கு நன்றி சொல். God bless.